தற்போது வந்து சென்னையிலிருந்து ஜோதிட சாம்ராட் திரு சங்கர நாராயணன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். அவர் நம்மிடையே ஒரு பத்து நிமிடங்கள் உரையாற்றுவார்.
ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் இயற்றினை நந்தின் மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. யாமோதிய எம் கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயில்போய் அருமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. வாரா கருத்தரங்கில் இங்கே கூடியிருக்கிற அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாராவுக்கும் எனக்கும் உண்டான தொடர்பு வந்து ரொம்ப வருஷமான ஒரு தொடர்பு. ஸோ என்னுடைய முதல் பேச்சு வந்து வாரால தான் நான் கொடுத்தேன். இப்போ மறுபடியும் இங்கே பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு வாய்ப்பு கொடுத்த திரு பாலா சார், திரு ஜே கே ஐயா மற்றும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும். இப்போ ஜோதிடர்களாகிய நம்ம என்ன பண்றோம், அதை படிச்சுட்டு அது நமது புரிதலை வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ நம்மளா புதுசா எதுவும் ஒன்றும் சொல்றதில்லை. மகர்ஷிகள் சொன்னதை தான் நம்ம வந்து நம்மளுடைய அணுகுமுறை, நமது புரிதல் வைத்து ஒரு கருத்தை சொல்றோமே தவிர நம்மளா சொந்த கருத்து எதுவும் இல்லை. இப்போ நான் பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, பிருகத் பராசர ஹோரசாஸ்திரா அப்படிங்கிற ஒரு புஸ்தகம் இருக்கு. அது பராசர மகர்ஷி ஜோதிடத்துக்கு முன்னோடி. அவர் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். அதே மாதிரி ஜெய்மினி மகர்ஷி, அவரும் வந்து ஒரு பெரிய மகர்ஷி. அவர் வந்து ஜெய்மினி சூத்ராஸ்னு ஒரு ஜோதிட முறையை கொண்டு வந்திருக்கார். ஸோ நம்ம பெரும்பாலும் நம்ம இங்க ஜோதிட பலன் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஜெய்மினி முறையை கையாளுறது கிடையாது. நம்ம வந்து பாவத்தை வச்சும் பாவத்துல கிரகங்களை வச்சும் தசாபுத்தி பலன்கள் கோச்சாரத்தை வச்சு பலன் சொல்லிட்டு இருக்கோம். பலன் சொல்றதுக்கு பல நூறு வழிகள் இருக்கு. இப்போ நான் பேச போறது என்னன்னா, ஒரு என்ன தலைப்பை பத்தி பேசலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு தொடாத ஒரு சப்ஜெக்ட், ஆனா தொட வேண்டிய சப்ஜெக்ட். அது என்ன சப்ஜெக்ட் பார்த்தா அர்க்கலா அப்படின்னு சொல்லுவோம். என்னடா அர்க்கலா, கலானா என்ன, அர்க்கலானா என்ன? ஆஹ் இந்த பேச்சு முடியும் போது உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியும். ஸோ இந்த அர்கலாங்கிறது வந்து இதோட சோர்ஸ் ரெஃபரன்ஸ் என்னன்னா பிருகத் பராசர ஹோரசாஸ்திரா. சாகர் பப்ளிகேஷன்ஸ் டெல்லியில இருக்கு. அவ ஒரு புக் போட்டிருக்கா, ரெண்டு வால்யூம் போட்டிருக்கா. வால்யூம் ஒன் அதுல page number four forty to four forty ஃபைவ்ல இந்த அர்கலா பத்தின விளக்கங்கள் தெளிவா கொடுத்துருக்கா. உங்கள்கிட்ட அந்த புஸ்தகம் இருந்தா அதை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா நல்லாவே புரியும். ஸோ நான் பராசர மகர்ஷி, ஜெய்மினி மகர்ஷி சொன்ன அந்த அர்கலா பத்தி தான் இப்போ நான் பேச போறேன்.
சரி, என்னுடைய பேச்சின் சாராம்சம் என்னன்னா, முதல்ல அர்கலானா என்ன அப்படின்னு சொல்றேன். ரெண்டாவது அர்கலா ஸ்தானம், அர்கலா விளக்கு ஸ்தானம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது என்னன்னு சொல்றேன். மூணாவது வந்துட்டு அர்கலாவின் வகைகள், என்னெல்லாம் வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன். நாலாவது வந்துட்டு இந்த அர்கலா ஃபார்மேஷன் ஒரு லாஜிக், என்ன லாஜிக் இருக்கு அப்படிங்கிறத எனது புரிதல் இது, அதை நான் சொல்றேன். ஐந்தாவது வந்து ஒரு ஜாதகம் பலன் பார்க்கும்போது இந்த அர்கலாவை நாம் எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறத சொல்றேன். கடைசியா வந்து ஒரு உதாரண ஜாதகம் ஜாதகம் போட்டு அதுக்கு ஒரு பாவத்துக்கு உண்டான அர்கலா பலன்கள் எப்படி கையாளுறதுன்னு சொல்ல போறேன். ஸோ இதுதான் என்னுடைய பேச்சோட சாராம்சமா இருக்க போறது. ஸோ முதல்ல அர்கலா, அர்கலான்னா என்ன? இப்போ நேற்றுக்கு நானும் எனது நண்பர் செல்வம்ஜியும் வந்து இந்த மாநாட்டுக்கு பஸ்ல வந்துட்டு இருந்தோம். நாங்க ரெண்டு பேரும் ஜோதிடர். எங்க சீட் வந்து மூணு பேர் உட்கார்ற மாதிரி இருந்தது. எங்க பக்கத்துல ஒருத்தர் ஒரு நண்பர் உட்கார்ந்துட்டு இருந்தார். அவருக்கு ஜோதிடம்னா என்னன்னே தெரியாது, ஓகேங்களா? ஸோ நானும் செல்வம்ஜியும் ஜோதிடம் பத்தி பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். அப்புறம் முள்ள அவரும் உள்ள வந்தாரு. அப்புறம் அவருக்கு பலன் சொல்ல ஆரம்பிச்சோம், அவ அண்ணனுக்கு பலன் சொல்ல ஆரம்பிச்சோம். இப்போ எங்க மூணு பேரும் மூணு கிரகங்களா நீங்க பாத்துக்கோங்க. அவர் ஒரு கிரகம், செல்வம்ஜி ஒரு கிரகம், நான் ஒரு கிரகம். சோ எங்க ரெண்டு பேருக்கும் ஜோதிடம்ங்கிற தன்மை இருக்கு. எங்களோட அந்த ஒரு கிரகம் சேரும்போது அவரும் எங்களுடைய அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறார், எங்களுடைய சிந்தனைக்கு வருகிறார். அதாவது அர்கலானா என்ன டெபினிஷன் அப்படின்னா இன்டர்வென்ஷன் ஆஃப் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு தொடர்பு பெறும் பொழுது it intervenes, அதாவது தான் செய்யக்கூடிய பலன்களை அதிகப்படுத்தியோ குறைவுபடுத்தியோ கொடுக்கும். அதுதான் அந்த அர்கலா ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நேற்றுக்கு என்னாச்சு, அந்த மூணாவது நபரும் ஜோதிடத்தை பத்தி பேசிட்டு இருந்தாரு. இதை வந்து கிரகங்களா நீங்க பாத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ அர்கலா எப்படி ஃபார்ம் ஆகிறது? அர்கலாவை நம்ம வந்து ஒரு கிரகத்துக்கும் பார்க்கலாம், ஒரு பாவத்துக்கும் பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு உபயலக்னம் அப்படின்னு நீங்க முதல்ல பார்க்கணும். ரெண்டாம் பாவத்துல கிரகம் இருந்தால் அர்கலா ஃபார்ம் ஆகுதுன்னா நல்ல பலன் கொடுக்க கடமைப்பட்டாலும் பன்னெண்டுல கிரகம் இருக்கும்போது அது என்னாகும், அது கேன்சல் ஆயிடுறது. அதே மாதிரி நாலுல கிரகம் இருந்து அர்கலா ஃபார்ம் பண்ணாலும் பத்தாம் பாவத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா அது கேன்சல் ஆயிடுறது. பதினொன்றாம் பாவத்துல ஒரு கிரகம் இருந்து அர்கலா ஃபார்மேஷன் ஆனாலும் அதுக்கு மூணாம் பாவத்துல ஃபார்ம் கிரகம் இருந்தால் அர்கலா கேன்சல் ஆயிடுது. இந்த அர்கலாங்கிறது வந்து ஒரு சான்ஸ்கிரிட் வேர்ட். இதனுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பூட்டு சாவி அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ உங்க வீட்டுல உள்ள ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு பொருள் என்ன பண்ணுவீங்க, சேஃப் லாக்கர்ல வச்சு பூட்டிடுறீங்க, அதுதான் அர்கலா. அத ம- மந்திர சாஸ்திரம் பார்த்தா அர்கலா கீலகம்லாம் சொல்லுவோம். கீலகம்னா சாவி, அர்கலான்னா பூட்டு, ஓகேங்களா? ஸோ இந்த அர்கலா என்ன பண்றது, ஒரு பாவத்தில் வரக்கூடிய நற்பலன்கள், அதாவது நற்பலன்ல ஒரு பலனை சேவ் பண்ணி வைக்கிறது. ஓகேங்களா? ஸோ சேவ் பண்ணி வைக்கக்கூடியது அர்கலாவோட கான்செப்ட். இப்போ அர்கலா ஸ்தானம் ரெண்டு நாலு பதினொன்னு பார்த்தோம். அர்கலா விளக்கு ஸ்தானம் வந்து பன்னெண்டு பத்து மூணுன்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இது. இது வந்து நார்மல் அர்கலா. அதே மாதிரி திரிகோண அர்கலான்னு இருக்கு. ஒரு பாவத்துக்கு லக்ன பாவத்துக்கு அர்கலா பார்க்கும்போது அஞ்சாம் பாவத்துல கிரகம் இருக்கான்னு பார்க்கிறோம். பார்த்ததுன்னா அது வந்து ஒரு சுப பலனை கொடுக்கும். ஆனால் அந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவத்துல ஒரு கிரகம் இருக்கும்போது ஐந்தாம் பாவத்தால் ஏற்படுத்தின அர்கலா கேன்சல் ஆயிடும். இது ரெண்டாவது ஃபார்ம் ஆஃப் அர்கலா. மூணாவது ஃபார்ம் ஆஃப் அர்கலா பார்த்தோம்னா விபரீத அர்கலா அப்படிம்போம். விபரீத அர்கலானா எந்த பாவத்துக்கு நீங்க அர்கலா ஃபார்மேஷன் பாக்குறீங்களோ அந்த பாவத்துக்கு மூணாம் பாவத்துல மூன்றுக்கு மேற்பட்ட அசுப கிரகங்கள் இருந்தால் அது விபரீத அர்கலா. இந்த விபரீத அர்கலா ஏற்பட்டதுன்னா அதுக்குண்டான பலன் நிச்சயமா கிடைக்கும். அதை அப்ஸ்ட்ரக்ட் பண்ண, தடை பண்றதுக்கு எந்த கிரகத்தாலையுமே முடியாது. ஸோ இதுதான் அர்கலாவுடைய பேசிக் கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ அர்கலா என்னன்னு பார்த்தோம், அர்கலா ஸ்தானம் விளக்கு ஸ்தானம் என்னன்னு பார்த்தாச்சு. டைப்ஸ் ஆஃப் அர்கலா, அதாவது திரிகோண அர்கலா, விபரீத அர்கலா, ரெண்டு நாலு பதினொன்று அர்கலா, தலைஸ்தானம் பார்த்தாச்சு. ஓகேங்களா? அடுத்தது வந்து இந்த அர்கலாவுடைய லாஜிக் என்னன்னு பார்த்தோம் வச்சுங்களேன். எப்படி ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா, இது என்னுடைய புரிதல். மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் அர்கலா ஃபார்ம் ஆகுது. லக்னத்துல இருந்து கடிகார சுற்றுல சுற்று கிளாக் வைஸ் சுற்றும் ரெண்டாம் பாவம் வருது, அது அர்கலா ஃபார்மேஷன். அதே மிதுன தடை பண்றது யாருன்னா அந்த லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவத்துல ஆன்டி கிளாக் வைஸ் சுத்துங்க ரெண்டாம் பாவம் வந்து பன்னெண்டாம் பாவமா வருது, அது அப்செக்ட் பண்றது. லக்ன பாவத்துல இருந்து நாலாம் பாவம் கடிகார சுற்று வரும்போது நாலாம் பாவம் வந்து அர்கலா ஃபார்மேஷன். அதே லக்னத்துல இருந்து ஆன்டி கிளாக் வைஸ் சுத்தும் போது நாலாம் பாவம் பத்தாம் பாவமா வருது, அது வந்து தடையா வருது. அதே மாதிரி லக்னத்துல இருந்து பதினொன்றாம் பாவம் அர்கலா கிளாக் வைஸ், அது அர்கலா ஃபார்ம் ஆகுது. லக்னத்துல இருந்து ஆன்டி கிளாக் வைஸ் சுத்தி வரும்போது அது வந்து நமக்கு மூணாம் பாவமா வருது. சரிங்களா? ஸோ இதுதான் அந்த அர்கலாவுடைய லாஜிக். அதாவது லாஜிக் என்னன்னா ஈக்வி டிஸ்டன்ஸ், அதாவது சம தூரத்தில் உள்ள கிரகங்கள் அர்கலா ஃபார்மேஷன் அர்கலா அப்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுங்கிறதா ஒரு பேஸ் ரூல். அதாவது ஒரு ஜாதக ஆய்வு பண்ணும்போது சம தூரத்தில் உள்ள கிரகங்கள் ஒரு தாக்கம் ஏற்படுத்துறது. இந்த ஜாதக ஆய்வு பண்ணும்போது நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்லை, இது நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க, பார்த்து பலன் ஒத்து வருதா இல்லையாங்கிறத நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தி அதுக்கப்புறம் நீங்க கையாண்டமா. இதுதான் லாஜிக் ஆஃப் அர்கலா. இப்போ ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அர்கலா நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஜாதகத்துல நம்ம வந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் வந்து துர்ஸ்தானாதிபதிகள் அப்படின்னு சொல்றோம். எல்லா ஸ்தானாதிபதிகளும் நல்லதும் பண்ணுவாங்க, கெட்டதும் பண்ணுவாங்க, அதுதான் உண்மையான விஷயம். பட் மூல நூல்கள் அப்படி சொல்லியிருக்கு. அதுல வந்து கொஞ்சம் அசுபமான விஷயங்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. அதனால இந்த அர்கலா ஃபார்மேஷன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவத்துக்கு அதிக அர்கலா விழாம இருக்கிறது நல்லது. அது ஒரு முதல் ஒரு ரூல். அதே மாதிரி அர்கலா ஃபார்ம் பண்ணும்போது ஒரு பாவத்துக்கோ ஒரு கிரகத்திற்கோ ஃபார்ம் ஆகும்போது அதிக எண்ணிக்கையிலான கிரகங்கள் அர்கலா ஃபார்மேஷன் கொடுத்ததுன்னா அந்த அர்கலா வந்து வலுவான அர்கலாவா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது ஒரு இது. மூணாவது வந்துட்டு சுபர்களால் ஏற்படுத்தக்கூடிய அர்கலா சுப அர்கலா, அது வந்து நல்ல பலனை கொடுக்கும். அசுபர்கள் ஏற்படுத்தும் போது அசுப பலன்கள் வரும், அது அசுப அர்கலா. ஸோ இந்த விதிகளை நம்ம மைண்ட்ல வச்சுட்டு ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணணும். இப்போ ஒன்னாம் பாவம் லக்ன பாவத்துக்கு நம்ம அர்கலா பார்க்கணும் வச்சுக்கோங்க. அர்கலா ஃபார்மேஷன் இருக்கு, தடை யாருமே பண்ணலை அப்படிங்கும்போது அந்த ஜாதகர் வந்து நல்ல பேரும் புகழும் பெற்றவராக சிறப்போடு வாழ்வார் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் பாவத்துக்கு அர்கலா ஃபார்மேஷன் இருந்ததுன்னா தனம், வாக்கு, குடும்பம் போன்ற விஷயங்களில் அவருக்கு நல்ல விதமான ஒரு நிலை இருக்கும். மூன்றாம் பாவம்னா என்னது? சகோதரர், வெற்றி, வீரியம், வீரம், அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். நாலாம் பாவம்னு வரும்போது வீடு, மனை, வாகனம், தாயார், அந்த மாதிரி விஷயம் சொல்லலாம். ஐந்தாம் பாவம் வரும்போது மகன், பேரன், மந்திர சித்தி இல்லையா, அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள், எண்ணங்கள் அதெல்லாம் சொல்லலாம். ஆறாம் பாவம் வரும்போது ஒரு ஒரு அசுபஸ்தானம்ங்கிறதுனால நோய்களினால் ஏற்படக்கூடிய தாக்கம் அல்லது எதிரிகளினால் வரக்கூடிய பயம், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பன்னெண்டு பாவத்துக்கும் நம்ம அதெல்லாம் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு உதாரண ஜாதகம் நான் சொல்றேன், சரிங்களா? இது யாருடைய ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள ஒரு பிரபலமான ஒரு அரசியல் தலைவருடைய ஜாதகம். ஆஹ் அவர் யாருன்னா ராகுல் காந்தி இருக்கார் இல்லையா, காங்கிரஸ் தலைவர், காங்கிரஸ் கட்சியோட தலைவர், அவருடைய ஜாதகம் தான் இது. வந்து இன்டர்நெட்ல இருந்து எடுத்தது தான் சோர்ஸ். அதனால இது இந்த கிரெடென்ஷியல்ஸ் உண்மையா தெரியாது, பட் இந்த ஜாதகத்தை எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவருடைய லக்னம் வந்து மகர லக்னமா இருக்கு. ரெண்டாம் பாவத்துல ராகு இருக்கா, நாலாம் பாவத்துல லக்னாதிபதியான சனி நீசமா இருக்கார், அஞ்சாம் பாவத்துல புதன், ஆறுல வந்து செவ்வாய் சூரியன், ஏழுல சுக்கிரன், எட்டுல கேது, பத்துல குரு, பதினொன்னுல சந்திரன். இப்ப நம்ம அர்கலா ஃபார்மேஷன் வந்து ஒரு பாவத்துக்கும் பார்க்கலாம், ஒரு கிரகத்துக்கும் பார்க்கலாம். ஒரு கிரகத்தை எடுத்து அந்த கிரகத்துக்கு ரெண்டு நாலு பதினொன்னு அந்த அர்கலா ஃபார்மேஷன் அர்கலா அர்கலா தடை பண்றது பன்னெண்டு பத்து மூணு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்கிறோம், பத்தாம் பாவத்தை எடுத்துப்போம். ஏன் பத்தாம் பாவம் எடுக்கிறேன்னா இவர் வந்து நம் நாட்டின் பிரதமராக முடியுமா அப்படின்னு ஜோதிட ரீதியா நம்ம ஆய்வு பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ பத்தாம் பாவம் வலுவா இருக்கா இல்லையா? இப்போ பராசரர் முறைப்படி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியான சனி நீசமாக இருக்கார். ஸோ லக்னாதிபதி வலு குந்தி இருக்கார், அது வந்து ஒரு நெகட்டிவ் ஃபார் this chart அப்படிங்களா. அதே மாதிரி ஆஹ் பத்துக்குரியவர் வந்து ஏழுல போயிருக்கார், பத்துக்கு பத்தாம் பாவத்துல இருக்கார், அது ஒரு நல்ல நிலை. ஆனாலும் அவர் இருக்கக்கூடிய ஸ்தானம் சரியில்லை. அதே மாதிரி ஆஹ் ஐந்து ஒன்பது கூடைய புதன் வந்து இதுல இருக்கார், இதுல அஞ்சுல இருக்கார், அது ஒரு நல்ல நிலை தான். சரி, இப்போ நம்ம அர்கலா ஃபார்மேஷன் ஃபார் பத்தாம் பாவம் பார்ப்போம். இவர் வந்து மகர லக்னம். ஸோ மகர லக்னமா வர்றதுனால பத்தாம் பாவம்ங்கிறத வந்து துலா ராசியா வருது. துலா ராசியில அந்த துலா ராசிக்கு ராசியில குரு இருக்கார். அதுக்கு அர்கலா ஃபார்மேஷன் இருக்கான்னு பார்ப்போம். ஸோ துலா ராசிக்கு ரெண்டாம் பாவத்துல கிரகம் இருக்கான்னு பார்த்தா இருக்கு, சந்திரன் இருக்கு. ஸோ அர்கலா ஃபார்மேஷன் இருக்கு. அதுக்கு பன்னெண்டாம் பாவம், பத்துக்கு பன்னெண்டாம் பாவம் பார்த்தோம்னா அது கன்னி வருது, அங்க கிரகம் எதுவுமே இல்லை. அப்போ அர்கலா ஃபார்மேஷன் இருக்கு, ஒரு டிக் மார்க் போட்டுக்கோங்க, அர்கலா ஃபார்மேஷன் இருக்கு அப்படிங்கிறோம். ஆனா இதுல இன்னொரு சூட்சுமம் என்னன்னா, இங்க சந்திரன் நீசமா இருக்கார். ஸோ அதனால இந்த அர்கலா ஏற்படுத்தின வலு வந்து அவ்வளவு வலுவாக இல்லை. It is little bit stronger. அதாவது நான் பெரிய ரவுடி ரவுடின்னு சொல்லுவாங்க, ஆனா ரவுடியா இருக்க மாட்டாங்க, மனசுக்குள்ள கோழையா இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரிப்பட்ட ஒரு அர்கலா ஃபார்மேஷன் இது. சரி, ஓகே. இப்போ நாலாம் பாவம் பார்ப்போம். துலாத்துக்கு நாலாம் பாவத்துல எந்த கிரகமும் இல்லை. துலாத்துக்கு பத்தாம் பாவம் பார்த்தீங்கன்னா பத்து கூடிய சுக்கிரனே வந்து அர்கலாவை தடை பண்றாரு. ஸோ இதுவும் ஒரு நெகட்டிவ் மார்க், இதுக்கு ஒரு இன்டூ மார்க். ஃபர்ஸ்ட் அர்கலாக்கு இன்டூ மார்க் தான், ஏன்னா சந்திரன் நீசமா இருக்கார், அர்கலா ஃபார்மேஷன் இல்லை. சரிங்களா? ஸோ ரெண்டு நாலு பார்த்தா பதினொன்றாம் பாவம் பாருங்களேன். துலாத்துக்கு பதினொன்றாம் பாவம் வந்து அங்க கேது இருக்கார், அர்கலா ஃபார்மேஷன் இருக்கு. அதுக்கு மூணாம் பாவத்துல எதுவுமே இல்லை. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இவருடைய ஜாதகத்துல அர்கலா ஃபார்மேஷன்ஸ் இருந்தாலும் அது வந்து அதிக வலுவான அர்கலா ஃபார்மேஷன். அதே போல ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் எடுத்தாலும் அங்கேயும் வந்து அர்கலா ஃபார்மேஷன் அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஓகேங்களா? ஸோ இதை வைத்து நம்ம ஆய்வு பண்ணும்போது இந்த பத்தாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் வந்து அவருக்கு வெற்றி கொடுக்குமான்னு கேட்டா வெற்றி கொடுக்காது. இது வந்து இந்த பாவத்துக்கு ஆய்வு பண்றோம். இதே மாதிரி ஒரு ஜாதகருடைய தசாபுத்தி நடக்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த தசாநாதன் புத்திநாதன் அவங்களுக்கு அந்த கிரகம் எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவத்துக்கு நீங்க பார்த்தாலும் பார்க்கலாம், அந்த கிரகத்துக்கு பார்த்தாலும் பார்க்கலாம். பார்த்துட்டு எந்த விதமான கிரகங்கள் வந்து இந்த இதுக்கு அர்கலா ஃபார்மேஷன் ஆகுது, எது அப்செக்ட் ஆகுதுங்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பலனோடு இதையும் சேர்த்து வச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியம் அதிகமாகுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இவ்வளவு நேரம் நான் பேசின கருத்து எல்லாமே வந்து என்னுடைய சொந்த கருத்து கிடையாது, பராசர மகர்ஷி ஜெய்மினி முனிவர் கொடுத்த கருத்து தான். ஜோதிடர்களாகிய நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வித் ஓப்பன் மைண்டோட இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் தான் சிறந்த ஜோதிடர்னு யாருக்குமே அந்த எண்ணம் வரக்கூடாது. எல்லாரும் சொல்றதையும் நம்ம கேட்டுக்கணும், ரிஷிகள் சொல்றதையும் நம்ம கேட்கணும், ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணிட்டு நம்முடைய கருத்தை தெளிவாக சொல்லணும். தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு சொல்லி கொடுக்கணும். நீங்க சொல்லி கொடுத்தாச்சுன்னா தான் உங்களுடைய மைண்ட் எம்டி ஆகும். எம்டி ஆனால் தான் புதுசாக வரக்கூடிய விஷயங்கள் உள்ள போய் இறங்கும். எனக்கு தெரியும், நான் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டேன் அப்படி மனசுக்குள்ள வச்சுட்டு இருந்தா அது வந்து ஒரு ஒரு ஃபுல் பேக்டு பாக்ஸ் ஆக்கியமத்தில் வெளியே எதுவுமே போகலை, இன்கமிங் வராது, ஃபுல் ஆயிடுச்சு இல்லையா? அதனால இப்போ நான் பேசின கருத்து உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஸோ இந்த கருத்துக்களை, இந்த அர்கலா ஃபார்மேஷன், இந்த அர்கலாவை வந்து நீங்க வந்து உங்க ஜாதக ஆய்வு பண்ணும்போது உங்களுடைய ஆய்வுல இதை ஈடுபடுத்தி பாருங்க.
எந்த அளவுக்கு சரியா வருது அப்படிங்கிறத நீங்க நிர்ணயம் பண்ணுங்க. பண்ணும்போது இனிஷியலா தோல்விகள் தான் வரும், நிறைய தோல்விகள் வரும். அந்த தோல்விகள்ல இருந்து நம்ம ஒவ்வொன்றா கத்துக்கணும். ஏன் தோத்தோம் தோத்தோம்னு கத்துக்கணும். இப்போ நான் ஜாமக்கோல் படிக்கும்போது கூட எனக்கு நான் பிரச்சனை போட்டு பார்க்கும்போது நிறைய ஃபெயிலியர்ஸ் தான் எனக்கு இருந்தது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபெயிலியர்ல தான் நான் ஜாமக்கோல் பண்ணும்போது இருந்தது. என்னடா ஏதோ தப்பு பண்றேன் தப்பு பண்றேன்னு சொல்லி நினைச்சு திருப்பி திருப்பி முயற்சி பண்ணும்போது பண்ணும்போது it got refined. So நம்முடைய முயற்சி, விடாமுயற்சி இருந்து இந்த கான்செப்டை நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. ஜாதக பலன் சொல்லும்போது அப்ளை பண்ணி பாருங்க, நல்லா வரும்னு நினைக்கிறேன். என்னுடைய பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.